Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கீரை எப்படி செய்கிறது, பருப்பு கீரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் இதில் கீரை போட்டு கடையணும். இப்போ அதுக்கப்புறம் உள்ளதை பார்க்கலாம். இப்போ கீரைக்கு அடுத்து என்ன தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு வச்சாச்சு. கீரைக்கு கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே நம்ம இப்போ கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பூண்டு பல் நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காய வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை போட்டு ஒரு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அப்படியே வேக விட்டுடலாம். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட கீரை எவ்வளோ கொஞ்சமாயிருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்ச பருப்பை நம்ம இந்த கீரையில் இப்போ சேர்த்துக்கலாம். கீரை கூட பருப்பு சேர்த்தாச்சு. நல்லா கீரையும் பருப்பும் கொஞ்ச நேரம் வேகட்டும். உப்பு இப்போதைக்கு நம்ம சேர்க்கக்கூடாது. கடைசியாக கீரை கடாய் கடையும் போது மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு இப்பயே சேர்த்துட்டோம்னா கீரையோட கலர் மாறிடும். அதனால உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ கீரையும் பருப்பும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். சாம்பார் பொடி வாடை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். நம்ம ரெடி பண்ண பருப்பு கீரை குழம்பு, தண்டு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு வேறு சைடிஷ் எதுவுமே செய்ய தேவையில்லை. இதை ரெண்டாக அப்படியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துருச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.